ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் ஃப்ரெண்டும் எங்கே போயிருக்கோன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி Pichavaram, சிதம்பரத்தில் இருக்க Pichavaram அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். அந்த இடத்த பற்றி சொல்லணுன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காலையிலே போயிட்டா தான் நம்மளுக்கு வந்து இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் கிடைக்கும். இந்த மாதிரி கூட்டமான டயத்தில் வந்து நாங்கள் பொங்கல் லீவில் போயிருக்கோம். அதனால வந்து பயங்கர கூட்டம். டிக்கெட் வந்து நாங்கள் ரெண்டு மணிக்கு போனதால் எங்களுக்கு சுத்தமாக தீர்ந்து போச்சு. முந்நூறு போட்டு முந்நூறு டைம் தான் ட்ராவல் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த முந்நூறு நம்பர் டோக்கனும் தீர்ந்து போச்சு. ஆனால் நாங்கள் போய் அங்கே உள்ளே நுழைஞ்சோன்னா ஒருத்தர் வந்து ஃபைவ் ஓ கிளாக் தான் போட்டுன்னு சொல்லிட்டு டைம் ஆகிடும் ஊருக்கு போகிறதுக்குன்னு அந்த டிக்கெட்டை எங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. லக்கிலி எங்களுக்கு வந்து இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. இல்லைன்னா நாங்கள் வந்து அதாவது என்ன சொல்கிறது, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் போகாமே வந்து ரிட்டர்ன் ஆகிருப்போம். இது சான்ஸ் வந்து எங்களுக்கு அந்த டிக்கெட் கிடச்சதால இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எங்களுக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. இது வந்து பயங்கர லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா செம்ம ட்ர ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இதுக்குள்ளே போனது. அவ்வளோ அழகு, அப்படி ஒரு இடங்க இது. இது வந்து வங்கக்கடலை ஒட்டி இருக்குது. இது வேர்ல்டுலேயே வந்து பெரிய சதுப்பு நிலக்காடு, அதாவது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்து சுந்தர்பன் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. இது வந்து செகண்ட் பிக்கஸ்ட்டு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். இது வந்து நம்ம சிதம்பரத்தில் பிச்சாவரத்தில் இருக்கிறது தான் செகண்டு வேர்ல்டுலே செகண்டு பிக்கஸ்ட்டு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு. இது வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய இடங்க இது. இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பரப்பளவு. இதை பேர் வந்து தமிழில் வந்து அலையாத்தி காடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அதுக்கு காரணம் என்னென்னா, கடலோட அலையோட அந்த அதாவது ஃபாஸ்ட்டாக வரும் இல்லையா, அதை வந்து ஆத்துறதான், அதாவது அலை ஆத்துற ஆத்திக்காடு, அமைதிப்படுத்துறது போல இருக்குது. அந்த மாதிரி அமைதிப்படுத்துறதால இதுக்கு பேர் வந்து அலையாத்தி காடு. சுனாமி அப்போ வந்து இந்த இடத்துல எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்கு காரணம் வந்து இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து அழியாமல் நம்ம வந்து பாதுகாக்கணும். இங்கே வந்து இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான செடி தான் இந்த இடத்துல இருக்குது. அது பேர் வந்து சுரபுன்னை மரமாக. இந்த செடிக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி தேவைப்படுது. இதுக்கு வந்து தரை வந்து சேராக இருக்கணுமா. இந்த காய் மாதிரி நீள நீளமாக அந்த குச்சி குச்சியாக இருக்கு இல்லையா, அது வந்து காயின்னு சொல்கிறாங்க. அது முருங்கைக்காயை விட கொஞ்சம் பெருசாக நீளமாக இருக்குமா. அது வந்து என்ன செய்யுமா, நேராக வந்து கீழே விழுந்து அது அப்படியே செங்குத்தாக போய் அந்த சேத்துல சொருகி அது செடியாக மாறி அந்த காட்டோட அது சேர்ந்துருமா. இதோட இலைகள் வந்து கீழே விழுந்து துகள்களாக மாறிடுமா. அதை சாப்பிட்றதுக்கு வந்து மீன் இறால் வந்து சாப்பிட்றதுக்கு வருமா. அந்த மீனையும் இறாலையும் சாப்பிட்றதுக்கு வந்து பேர்ட்ஸ் வந்து நூற்றி எழுபத்தி ஏழு வகையான பேர்ட்ஸ் வந்து இங்கே வருமா. September to April, November to January பார்த்திங்கன்னா பறவைகள் இங்கே வந்து நிறைய பார்க்கலாமா. இது வந்து ஃபுட் சைக்கிள் மாதிரி எக்கோ சிஸ்டம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.
இந்த காட்டால் எவ்வளோ பயன்கள் இருக்குது பாருங்கள். இதை வந்து ரொம்ப பாதுகாக்கணும், ரொம்ப பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணி வந்து அவ்வளோ சுத்தமான தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதில் போகிறது வந்து அது ஈவினிங் டைம் எங்களுக்கு வந்து கிடச்சிது, டிக்கெட் கிடச்சது வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஈவினிங் தான் கிடச்சிது. அதுவே பெரிய லக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சன் செட் ஆகிற டைம் வந்து இந்த இடம் அவ்வளோ ரம்மியமாக, அந்த சில்லுன்னு காற்று அவ்வளோ அழகுங்க. பார்க்க பார்க்க அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. இன்னும் டைம் கிடச்சி நம்ம இன்னும் ரொம்ப நாள் இந்த இடத்துல இருக்க மாட்டோமா அப்படின்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஆனால் டைம் ஆனதால் எங்களால் அந்த இடத்துல நிறுத்தக்கூட இல்லை. அந்த இலையை பறிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்கள், எனக்கு லக்கு, அந்த போட்டு போய் வந்து அந்த செடியில் மோதினப்போ ஒரு கிளை ஒன்று முறிஞ்சு என் கைக்கு கிடச்சிது. பாருங்கள், அந்த இலை அவ்வளோ திக்காக இருக்குது. நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு டூ ஓ கிளாக் போயிட்டோம். வந்து ஆனால் ஃபைவ் ஓ கிளாக் தான் எங்களுக்கு போட்டுன்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த மூணு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஃப்ரெண்டு வேறு கூட இருந்தாங்களா, அதனால் பேசிகிட்டே இருந்துட்டு அஞ்சு மணிக்கு இந்த போட்டில் ஏறி அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு செக் ஒரு நிமிஷத்தில் அது முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே பட்டாம்பூச்சி பறந்து கண்ணுக்கு நேராக அப்படியே பறந்து போகிற மாதிரி அந்த இடத்துலேருந்து நாங்கள் பறந்து வந்த மாதிரி இருந்துச்சு. நான் வேறு வீடியோ எடுத்துகிட்டே வந்ததால் என்னால் அவ்வளோவா ரசிக்கவும் முடியல. இன்னொரு தடவை கட்டாயம் இந்த இடத்துக்கு போகணுன்னு தோணுது. இந்த இடம் அவ்வளோ அழகுங்க. இது நிச்சயமாக போய் பார்த்தவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த இடம் பாருங்கள் எப்படி மூடி அதுக்குள்ளே போட்டில் போகிறதுங்கிறது செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா காலையிலே போய் வீக்கெண்டாக இருந்தால் டிக்கெட் எடுத்துருங்க. இந்த இடம் எல்லாரும் பார்க்க வேண்டிய இடங்க. இது தமிழ்நாட்டில் சிதம்பரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆட்டோலேயோ பஸ்ஸுலேயோ ஈஸியாக போயிடலாங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.